பல்வேறு அரசியல் கட்சியுமே Ponmudi வந்து பதவி விலகணும்னு சொல்லிட்டு அர அமைச்சர் பதவி நீக்கம் சொல்லிருக்காங்க. ஆனா இன்னும் திமுக அரசு வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்காம இருக்கு.
அது அந்த கட்சி அந்த கட்சி தலைமை முடிவு செய்யணும். நான் அதை எல்லாம் சொல்லலை.
கட்சி பொறுப்பு
ஐயா ஐயா அப்படி முதிர்ந்த மூத்த தலைவர், அதில் ஒரு பேராசிரியராக இருந்தவர், அது பல மாணவர்களை உருவாக்கியவருங்கிறாங்க. இப்போ ரெண்டாவது அவர் அவர் இருக்கிற உயரத்திற்கு அந்த பேச்சு கண்ணியமா இல்லை, அதை தவிர்த்திருக்கலாம். நீங்க அது அந்த அவ்வளோ பெரிய தலைவருக்கு அது அழகு இல்லை. அதை அதுக்கு மேல கட்சியில நீங்க அதெல்லாம் நாம முடிவு எடுக்க முடியாதுல்ல. அது என் கட்சி இல்லை.
இந்த கட்சி பொறுப்பு நீக்கிட்டாங்க, அமைச்சர் பதவி நீக்கம் தான் எல்லாரோட கோரிக்கையா இருக்கு.
நீக்குனா நீங்க ஆறுதல் அடைஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? நீக்குனா அவர் பேசுனது சரின்னு ஆயிருமா என்ன எப்படி சொல்லுங்க? அதை அவங்க தான் முடிவெடுக்கணும்.
நடிகர் விஜய் குறித்து வந்து உத்தரப்பிரதேசத்துல ஒரு